Ayyanarthunai சீரியலில் நிலா மேலே கோவப்படுறாங்க நடேசன். வாங்காது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். பல்லவன் அம்மா இப்போ அவங்க கணவர்கிட்ட பேசும்போது, ஏயா எதுக்கு ஏன் இப்போ ஃபோன் போட்டுகிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவருமே, இதோ பாரு, அங்கே எவ்வளோ பணம் கிடைக்குதோ அதை மட்டும் நீ எடுத்துட்டு எப்படியாவது வந்துரு. ஏன்னா நம்ம கடனில் இருக்கோங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். கடன்காரங்கெல்லாம் என் கழுத்தை நெரிச்சிருவாங்க போல், அந்தளவுக்கு நான் இங்கே கஷ்டத்தில் இருக்கிறேன். ஒழுங்காக அங்கே எவ்வளோ கிடைக்குதோ அதோடு நீ ஓடி வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனோட அம்மாவுமே, ஏயா எனக்கு என்ன இங்கே இருக்கணும்னு ஆசையா? நீ தான் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம விட்டுட்டு போன, இப்போ என்ன நீ பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த நம்ம நிலாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஆமாம், இவங்க என்ன பேசுகிறாங்க, அப்போ இவங்களுக்கு நிஜமாவே இப்போ ஒரு குடும்பம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே மறுபடியும் கேட்குறாங்க. அப்போ பல்லவன் அம்மா கிட்ட அவர் சொல்கிறாரு, ஆமாம் ஏதாவது பணம் தேருமா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமையா, இங்கே ரெண்டாவது பையன் அந்த பாண்டி இருக்கான்ல, அவனுக்கு ஏதோ கடை லீஸுக்கு வருதான், அதுக்காக 3 லட்சம் தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் அது எங்கே இருக்குன்னு தான் தெரியலை, தேடி பிடிச்சி தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ நிலாவுக்கு அந்த பண விஷயம் எதுவுமே காதில் விழாமல் இவங்க வேறு ஏதோ நம்ம கிட்டேருந்து மறைக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இவங்களுக்கு குடும்பம் ஏதோ இருக்கு போலங்கிற மாதிரி தான் நம்ம நிலா யோசிக்கிறாங்க. சரி, இதை பற்றி காலையில் பேசிக்கலான்னு சொல்லிட்டு தூங்குறாங்க நிலா. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அங்கே வச்சிருந்த பணத்தையும் காணோம், பல்லவனோட அம்மாவையும் காணோம். அதுக்கப்புறம்தான் தெரியுது அவங்க வந்ததே ஏதோ ஒரு காரியத்துக்காக மட்டும்தான், இருக்கிற பணத்தெல்லாம் இப்படி எடுத்துட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ பல்லவன் சொல்கிறாங்க, அப்போ அவங்க வந்தது எனக்காக கிடையாதா? அவங்களுக்கு இப்போ கூட என் மேலே பாசமே கிடையாது, இவங்க எதுக்கு தான் என்னை பெத்தாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த நடேசன், டேய் என்ன பைத்தியமா, அவ தான் உன்னை விட்டுட்டு போயிட்டான்னு நான் தான் 1000 தடவை சொல்லியிருக்கேன்ல, உன்னை வளர்க்கவே விருப்பம் இல்லாமல் விட்டுட்டு போனவா திடீர்னு ஒரு நாள் வந்தால் நீங்கள் எல்லாரும் அவளை நல்லவன் நீங்கள் நம்பிடுவீங்களா? நான் தான் சொன்னேன்லடா அவள் விஷம் உள்ளே ஏற்றாதீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு இப்போ பணத்தை காணோம், அதை காணோம், இதை காணோங்கிறீங்க. இதை பாரு, உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவள் எங்கே இருக்கான்னு பார்த்து கண்டுபிடி, அதுதான் உனக்கு நல்லது, அப்போந்தான் உன் பணமும் கிடைக்கும். இல்லைன்னா அவள் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவா, அப்புறம் அவளை கண்டுபிடிக்கதே பெரிய வேலையாகிடும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் ரொம்பவே கோவப்பட்டு நடேசன் சட்டையை பிடிக்கிறாங்க. யோ, உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்குதே, எங்ககிட்ட உட்கார்ந்து பேசி இதுதான் விஷயம், அவள் பணத்துக்காக தான் வந்திருப்பா, இல்லைன்னா அவ ஏன் பெத்த பிள்ளைய விட்டுட்டு இத்தனை நாள் போயிருக்க போகிறா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருந்தா, ஓ இவங்க இப்படிதான்ங்கிறத நாங்கள் புரிஞ்சுட்டு இவங்க வந்தால் வராங்க வரலாட்டி போகிறாங்கங்கிற மாதிரி நாங்கள் கண்டுக்கிடாமல் இருந்திருப்போம். நீ அவங்கள பற்றி எதுவுமே எங்ககிட்ட சொல்லலை, அப்புறம் எப்படி நாங்கள் நினைப்போம் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நாங்கள் எப்படி யோசிப்போம்? சோழன் இப்படி ரொம்பவே கோவப்பட்டு நடேசனை கேட்குறாங்க. உடனே நடேசன், என்ன ஏன்டா கேட்குற, அதை நிற்கிறா பாரு, அவள்கிட்ட போய் கேளு சரியா, ஏன்னா அவ தான் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தவ அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கையை காட்டுறாங்க. நிலா உடனே, இதுக்கு நான் என்ன பண்ணேன், நான் அவங்க பல்லவனோட அம்மா, பல்லவன் ஏற்கனவே அம்மாவை காணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தவிப்போட இருந்தான், அதனால தான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேனே தவிர நான் எந்த தப்பு பண்ணலையேன்னு சொல்கிறாங்க. உடனே நடேசன், இதை பாரு, நீ என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் நீ அவளை பற்றி பேசாத பேசாதன்னு நான் 1000 தடவை சொல்லியிருக்கேன், ஆனால் நீ தான் விடாப்படியாக சோழன்கிட்ட சொல்லி சோழன் அவளை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனையாகிருக்குது, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி நிலாவை கை காட்டி பேசுகிறாங்க. அப்போ நிலாவுமே ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அதே நேரம் பல்லவனுமே, அப்போ அம்மான்னு எனக்கு யாருமே கிடையாது அப்படி தானே, அவங்க ஏமாத்துறதுக்காக தான் இப்போ மறுபடியுமே என்கிட்ட வந்திருக்காங்க, இது தெரியாமல் முட்டாள்தனமாக நானும் அவங்கள பாசத்தோடு பார்த்துருக்கேன் இந்த 2 நாளுமே, இப்போ என்ன நினச்சா எனக்கே அருவருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பல்லவனும் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நம்ம சேரனுக்கும் சோழனுக்கும் எங்கள் நிலாவை சமாதானப்படுத்துகிறதா இல்லை பல்லவனை சமாதானப்படுத்துறதாங்கிறதுலே பெரிய தலைவலியாகுது. அதே நேரம் பணமும் போகிடுச்சு. இப்போ என்னதான் செய்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தலையில் கை வச்சுட்டு உட்கார்றாங்க. அந்த சமயம் நம்ம பாண்டியன் தான், அண்ணே இப்படி எல்லாருமே தளர்ந்து உட்காந்தா நல்லதாக இருக்காது, நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, நானும் சோழனும் போய் அந்த லேடி எங்கே தான் இருக்குன்னு சொல்லி ஒரு எட்டு பார்த்துட்டு வரோன்னு சொல்லி சோழனும் பாண்டியனும் கிளம்புறாங்க. இங்கே பல்லவனும் நிலாவும் தான் ரொம்பவே மனசுடைஞ்சு இருக்காங்க. நிலா பல்லவன் கிட்ட, என்னை மன்னிச்சிடுறா, உன்னோட அம்மா உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க, அதுக்கு வேற ஏதாவது காரணமாக இருக்கும்னு நினச்சி தான் நான் அவங்கள உன்கிட்ட கொண்டு வந்தேன், ஆனால் அவங்க சரியானவங்க இல்லை பல்லவா, அது எனக்கே இப்போந்தான் புரியுது, என்னை மன்னிச்சிருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனுமே, அண்ணி உங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது, நீங்கள் நல்லதாக நினச்சி தான் செஞ்சீங்க, ஆனால் அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி சரியானவங்க இல்லை, அதனால தான் அவங்களுக்கு இப்படி ஒரு குடும்பத்தில் வாழ முடியாமல் போயிட்டாங்க, நீங்கள் இதை விட்டுருங்க அண்ணின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க பல்லவனும். உடனே நடேசன் நிலாவை பார்த்து, ஆமாம் செய்யக்கூடாததெல்லாம் செய்யணும், அதுக்கப்புறம் இதை செஞ்சுட்டேன்னு சொல்லி மன்னிப்பும் கேட்கணும், உன்னை என்னதாம்மா செய்யன்னு சொல்லி திட்டுறாங்க. இதை பார்த்ததும் நிலா, இதை பாருங்க, நீங்கள் திட்டுறது எல்லாமே நியாயம்தான், நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே நான் எத்தனை தடவை உங்ககிட்ட அவங்கள நான் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன்னு சொல்லும்போது ஏம்மா அவள் சரியானவ கிடையாது, பணத்துக்காக தான் என்னை விட்டுட்டு பல்லவனையும் விட்டுட்டு அவள் வேற யார் கூடயோ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா கூட நான் அவங்கள வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கணும்னு நினச்சிருக்க கூட மாட்டேன். ஆனால் இப்போ எல்லா பழியும் சேர்ந்து என் மேலே போடுறீங்க, சரி நான் செஞ்ச தப்பை நானே திருத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் நிலா ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதே நேரம் பல்லவன் அம்மாவை நம்ம சோழன் தான் கண்டுபிடிக்கிறாங்க. எங்கே ஓட பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க கையோட. அவங்க மேலே எல்லாருமே கோவப்பட்டாலும் பல்லவன் கேட்குறாங்க, அப்போது கொஞ்சம் கூட என் மேலே பாசங்கிறது கிடையாது அப்படி தானே? நீங்கள் என் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி நடித்ததெல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மாவுமே, இதை பாரு, உன் மேலே எனக்கு பாசம் இருக்க தான் செய்யுது, அதுக்காக பணம் வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? அம்மா இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கேன், அதனால தான் இந்த பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. இது அம்மாவுக்காக தானே, ஏன் இந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து அம்மாவுக்காக இந்த பணத்தை தரக்கூடாதான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன், ஆமாம் ஆமாம், நீங்கள் நல்லா சீராட்டி பாலூட்டி எங்களை வளர்த்துட்டீங்கல்ல, உங்களுக்காக நாங்கள் தரதுக்குன்னு சொல்லிட்டு அந்த பைய எடுத்து பார்த்தா உள்ள பணத்தை காணோம். பணத்தை எங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போந்தான் நம்ம நிலா சொல்கிறாங்க, இல்லை இந்த அம்மா வேற யார் கூடயோ பேசிக்கிட்டு இருந்தது, அவங்க கிட்ட தான் எனக்கு தெரிஞ்சு பணத்தை கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா அவங்க கிட்ட இருந்த ஃபோனை பிடுங்கி அதில் யாருக்கு அவங்க கடைசியாக பேசியிருக்காங்கங்கிறத பார்க்குறாங்க. அதே நேரம் போலீஸ்லேயும் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. போலீஸ் அந்த நம்பரை வச்சே அந்த ஆளையும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த ஆள்கிட்ட இருந்த அந்த பணத்தையுமே மீட்டு கொடுத்துருந்தாங்க. இதை வாங்கினதும் தான் நம்ம பாண்டியன் சேரன் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ நிலா சொல்கிறாங்க, நாம் உழைக்காம ஒருத்தங்க கிட்ட எடுக்கணும்னு நினச்சாலே அது நமக்கு தான் வைக்கிற பெரிய ஆப்பாக இருக்கும். அதனால தான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிலில் கம்பி எண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையுமே போலீஸ் கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போந்தான் நிலா எல்லார்கிட்டையுமே மனசார மன்னிப்பு கேட்குறாங்க. நடேசன் கிட்டேயுமே மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்ததும் நடேசன், இதை பாருமா, பார்க்குற எல்லாமே பால் இல்லை, அதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.